ரோஹித், ரோஹித்,
செல்வா,
ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். பாதுகாப்பு பட பலமா இருக்கணும், புரியுதா?
ஹாஸ்பிட்டலுக்கு
அழகிக்கு செக்கப் போறோம். நாம எங்க போறோம் என்ன செய்யறோம்னு யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா? வழக்கமா போற வழியா போக வேண்டாம், வேற வழியா போகணும். முன்னையும் பின்னாடியும் பாதுகாப்பு படம் இருக்கணும், புரியுதுல்ல? இது எதுவும் அழகிக்கு தெரியக்கூடாது. தெரியாம பாத்துக்கோன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் செல்வா.
அழகிய பொறுத்த வரைக்கும் நானும் அழகி மட்டும் தான் போறதா நினைக்கணும், புரியுதுல்ல? ஆனா உங்க கண்ணு ஃபுல்லா எங்க மேல இருக்கணும். கொஞ்சம் கூட கவனம் சதறக்கூடாது. அதே நேரத்துல அழகி உங்களை கண்காணிக்க கூடாது, புரியுதுல?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் செல்வா.
நமக்கு தெரிஞ்ச எதிரியை விட கண்ணுக்கு தெரியாத எதிரி தான் இப்ப நம்மளுக்கு அதிகம். எவன் எந்த இடத்துல இருக்கான்னு தெரியாது, புரியுதுல?
வெளியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, டாக்டர் ஏன் வீட்டுக்கு வர வைக்க கூடாது?
அழகிக்கு சந்தேகம் வருதுக்கா. சும்மாவே ஏன் என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம இருக்கீங்கன்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறா. இதுல இது வேறயா? அதெல்லாம் வேண்டாம். நாங்க வெளியில போறோம், ஆனா அழகிக்கு எதுவும் தெரியக்கூடாது. நார்மலா இருக்கணும், புரியுதுல?
புரியுது செல்வா. ஆனா
வெளியில அவ ஏன் கண்காணிப்புலதான் இருப்பா. அவளை யார் எதுவும் பண்ண முடியாது, அதை நான் பாத்துக்கிடுவேன். ஆனா சுத்தி என்ன நடக்குன்னு நீ தான் கண்காணிக்கணும். சின்ன அசம்பாவம் நடந்தாலும் ஒருத்தன் உசுரோட இருக்க முடியாது, சொல்லி வை.
அதெல்லாம் நான் சொல்லிட்டேன் செல்வா.
சரி சரி, வீட்டை எதையும் கட்டிக்க வேண்டாம், கிளம்பு.
ஓகே செல்வா. டேய் ராபர்ட், அந்த கார் அந்த சைடு திருப்பி விடு. பார், முன்ன பின்ன நாலு நாலு பேர் நிக்கணும், புரியுதுல்ல?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு இப்ப டைம் இல்ல.
டைம் இல்லையா? இல்ல பேச பயமா இருக்குதா?
நான் யாருக்கும் பயப்படுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
அப்போ நான் கேட்டதுக்கு போக சொல்லுங்க. எதுக்கு நம்ம வீட்டை சுத்தி இத்தனை அடியாளுக்களே? இது வீடு தானே, நம்ம குடுத்தம் தானே பண்றோம். வேற எதுக்கு இத்தனை அடியாளுக்களே? எனக்கு செல்வாக்கு எதிரிகள் இருக்காங்கன்னு நல்லா தெரியும். ஆனா என் கேள்வி அது இல்ல, ஏன் இவ்வளவு எதிரிகள்? அதான் என் கேள்வி.
அதே
சொல்லுங்க, ஏன் என்கிட்ட மறைக்கீங்க?
அதே அதே
எங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டேங்கிறீங்க, அழகிய வாசலுக்கே விட மாட்டேங்கிறீங்க. ஏன்? எதுக்கு? எதனால? ஏன் இப்படிலாம் பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் நீங்களாவது பதில் சொல்லுங்க. எனக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்குது. ப்ளீஸ் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேலையை பாருங்க.
ஒண்ணு இல்ல, என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல,
உங்க விசுவாசத்துக்கு நன்றி. ஆனா
எதுவும் இல்ல, உங்களுக்கு எதுவும் ஆகாது, இவ்வளவுதான். ஆகும் விட மாட்டேன், உள்ள போங்க.
அப்போ என்ன அதுன்னு சொல்ல மாட்டீங்க, அப்படிதானே?
அதான் சொல்றேனே, உள்ள போங்க.
செல்வாக்கு ஏன் இவ்வளவு எதிரிகள் இருக்காங்க? ஏன்? எதனால? செல்வா நல்ல சாஃப்ட் கேரக்டரா தானே இருக்கா, வேற என்ன? பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இப்படி எதிரிகள் இருந்த மாதிரி தெரியலையே.
அது உங்களுக்கு அவசியம் இல்லாதுன்னு நினைக்கிறேன். உள்ள போனா நல்லது.
போறேன், போய் தொலைறேன்.
ஏ ராவேட், நாலு நாலு பேர் நிக்கிறீங்கல்ல?
வா வா, பாத்து வா பாத்து வா. பாரு, என்ன புடிச்சுக்கிட்டே தான் நடக்கணும், தண்ணியெல்லாம் நடக்க கூடாது, புரியுதா?
ஆ சரிங்க. அவன் ராஜா எங்க?
அவனை நான் தூக்கிட்டு வரேன், நீ மெதுவா வா. இப்போ உனக்கு ஒண்ணும் செய்யல, நல்லதானே இருக்க?
நல்லா தாங்க இருக்க. ஒன்பது மாசம் ஆகுதுல்ல, ஒரு மாதிரியா இருக்கு, அவ்வளவுதான். நல்லாதான் இருக்க.
எதனாலும் சொல்லிடுடி. சரி வா, நான் தூக்கட்டா?
ஐயோ வேண்டாம், நீங்க இப்படிதான் என்ன கீழே விடாம தூக்கி தூக்கி தான் டாக்டர் என்ன சத்தம் போடுறாங்க. கொஞ்சமாவது நடங்க. என்ன
அவர் கிடக்காரு, அவருக்கு என்ன தெரியும்? நீ நடக்க வேண்டாம்.
நடந்தாதான் சூப்பர் சாவும். உங்களுக்கு என்ன தெரியுது?
அதெல்லாம் என் அழகிக்கு சூப்பர் தான் நடக்கும், எனக்கு தெரியும். சரி ஃபைல தான் நான் வச்சுக்கிட்டேன்.
இது என்ன வெயிட்டாவா இருக்குது?
இல்ல இல்ல, நீ இதை கூட தூக்க கூடாது, கொண்டா.
ஆமா, இது அஞ்சு கிலோ இருக்கு பாருங்க.
அது ஐநூறு எம்எல் இருந்தாலும் பரவாயில்ல, நீ தூக்க கூடாது, கொண்டா.
ஐயோ
நீ என் உசுரடி, இங்க வா, எங்க தள்ளி வா. என்னை ஒட்டியே வா, சரியா? என்னை விட்டு எங்கேயும் போயிடாத.
ஆ சரிங்க.
உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி.
இப்ப அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நான் எவ்வளவு பார்த்தாலும் எனக்கு சலிக்காத முகம் அந்த உன் முகம் மட்டும்தான். பார்த்துக்கிட்டே இருப்பேன், எவ்வளவு பார்க்க சொன்னாலும் பார்ப்பேன்.
போதும் போதும்,
போதாதே.
போங்க போதும்.
அழகா இருக்குடி.
நீங்க மட்டும் என்னவா?
அப்படியா?
ஐயோ போதும் போதும், வாங்க.
சரி வா, தூக்கிக்கிட்ட வா.
ஏங்க டாக்டர் சத்தம் போடுவாரு, நீங்க போங்க, நான் பின்னாடி நடந்து வரேன்.
அவரு கிடக்காரு, என் பொண்டாட்டிய நான் தூக்கிட்டு தான் போவேன். அவர் யாரு? என் பொண்டாட்டி தூக்கூடாது சொன்னதுக்கு? அவரு கிடக்காரு, வாமா நான் தூக்கிட்டு போறேன்.
உங்களை போங்க.
சரி அப்புறம் ஒண்ணு கூட.
காலையில இருந்து இது வரைக்கும் நூறு திருப்பு வாங்கி இருப்பீங்க, போங்க.
அதான் சொன்னேனே, எவ்வளவு பார்த்தாலும் சலிக்காத முகம், எவ்வளவு வாங்கினாலும் திகட்டாத ஓ முத்தம்.
சரி சரி, போதும் போதும், வாங்க. நான் கீழே இருக்கட்டா?
வேண்டாம் வேண்டாம், என் மடியிலே இரு.
ராஜா எங்க?
ஆ, அவன் ரோஹித் கூட வரான்.
அப்ப நம்ம யார் கூட போய்கிட்டு இருக்கோம்? டிரைவர் யாரு?
ராபர்ட்.
ஓ அப்படியா? அப்ப ரோஹித் அண்ணா?
ஆ, கோமதி ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னாங்களாம், அதான் அவங்களெல்லாம் கூட்டிட்டு பின்னாடி வெளியில வந்துட்டு இருக்கான்.
அப்படியா?
ஆமாமா. என்னம்மா தூக்கம் வருதா?
நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது, பகல தூக்கமா வருது.
சரி வா, என் மேல படுத்துக்க வா.
ம் சரி.
தூங்கு, ஹாஸ்பிட்டல் வர வரைக்கும் தூங்கு.
ம் சரிங்க. ஏங்க
ஆ என்னம்மா?
இன்னும் எப்படியோ பத்து நாள்ல டெலிவரி இருக்கும், என் கூட தானே இருப்பீங்க?
உன் கூடயே தாண்டி இருப்பேன்.
ஆ சரி சரி.
சந்தேகம்?
இல்ல திடீர் திடீர் நீங்க ஆளையே காண மாட்டேங்க, அதான்.
இல்லையா, இங்க தானே இருக்க.
போய் சொல்றீங்க, நீங்க இங்க இல்லவே இல்ல.
இல்ல இல்ல, சரி சரி, இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு, நீ கொஞ்சம் தூங்கு.
ம் சரி.
பாத்து வா, பாத்து வா.
கோமதி எங்க?
ஆ பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க, வந்துருவாங்க வந்துருவாங்க.
செல்வா.
அந்த ரோஹித் அண்ணன் வந்துட்டாங்க.
ஆ சரிம்மா.
பாக்குறத பாரு, எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்குது. எனக்கு என்னமோ எல்லாமே குழப்பமா இருந்த மாதிரியே இருக்குது. கோமதி, நான் நிக்க, நீ நின்னுக்க. இது ஒரு அப்பாவி பையன் உள்ள. ராஜா எங்க?
ஏம்மா ராஜா நிக்கிறான், நீ ஏன் அப்படி பதறுத?
இல்லங்க, ராஜா எங்க? வந்துட்டே இருக்கான் பாரு, ராபர்ட் கூட்டிட்டு வந்தான். அப்படியா?
நீ கத்தி பேசாதடி, நீ கத்துனா எனக்கு பயமா இருக்குது. ராஜா பாக்கிறதுக்கு எங்க ஆள் இல்ல, எல்லாரும் இருக்காங்க, நீ ஏன்டி கவலைப்பட்டுட்டு இருக்க?
இல்லங்க, அவன் சின்ன பிள்ளைல.
இப்ப என்ன, ராஜா நம்ம கூட இருக்கணும், அவ்வளவுதானே? ராஜா ராஜா கூட்டு வா.
ஆ ஓகே செல்வா.
அக்கா உள்ள சேர் போட்டிருப்பாங்க, வாங்க உட்காரலாம்.
பரவாயில்ல செல்வா, நான் இங்கே நிக்க செல்வா. இவனை பத்தின மர்மம் எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குதே.
அக்கா
என்னடா?
டாக்டர் எப்போ வராங்கன்னு தெரியல, நான் வேணா பாத்துட்டு வரட்டுமா?
ஆ சரி. எங்க ராஜா?
ஆ ராஜா நான் கூட்டிட்டு போறேன். ஏன்டி இப்படி கவலைப்படுற? நான் இருக்கும்போது ராஜா தொலைச்சிருவேனா?
இல்ல, பிள்ளைய பாக்கணும் போல இருக்குல்ல.
ராஜா அப்பா கிட்ட வா.
அப்பா.
என்ன பார்த்தாங்க? வா அப்பா கிட்ட வா. ரோஹித் அனுப்பண்டா, வா அப்பா கிட்ட வா. என் தங்க புள்ள எங்க போனா நேரமும்?
செல்வா உனக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்க செல்வா.
கோமதியா ஒரு மாதிரி நிக்கிறா, எப்பவும் எதையோ யோசிக்கிறாளே.
ஐயோ ஐயோ.
ராஜா தூக்கம் வருதாமா?
அம்மாட்ட போற.
அம்மா உன்னை தூக்க கூடாதுமா.
பரவாயில்லங்க, அவனை தாங்க.
ஆ இல்ல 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 வேண்டாம்.
அப்ப தம்பி மட்டும் வயித்துக்குள்ள இருக்கா?
டேய் நீ பயங்கர புத்திசாலிதான்டா.
சொல்லுங்கப்பா. அப்ப தம்பி மட்டும் உள்ள இருக்கா, நான் அம்மா கிட்ட இருப்பேன். தேவா
சும்மா இரு, அதெல்லாம் வேண்டாம், நான் வச்சிருக்கேன்.
நான் அம்மா கிட்ட போவேன். பரவாயில்லங்க, அவனை தாங்க.
சும்மா இரு, நீ வீட்டு தூக்க கூடாது.
பிள்ளை தானேங்க, கொண்டாங்க.
சொன்னா கேளு, அவனை நான் பாத்துட்டு இருக்கேன்.
அப்பா நான் அம்மாட்ட போறேன்ப்பா.
சின்ன பிள்ளை அடம் பிடிக்கதான் செய்வான், அவனை நான் தூங்க வைக்க. இந்த டாக்டர் பாத்துட்டு வரேன்.
ம் சரி.
நம்ம டாக்டர் பார்க்க போலாமா?
கோமதி,
உங்க சந்தேகத்தை உங்களுக்கு மட்டும் வச்சுட்டா நல்லது.
கோமதி, ஆ என்ன அழகி? ரோஹித் அண்ணா உங்ககிட்ட என்னமோ சொல்லிட்டு போன மாதிரி இருந்ததே. ஆ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. என்னங்க?
டாக்டர் ரெண்டு மூணு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு, நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாமா?
நானுமா? என்னால நடக்க முடியாதுங்க.
சரி நில்லு, வேற ஏதாவது பண்ண முடியுமா நான் டாக்டர் கேட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஏம்மா பாத்து வாமா, வழியில விழுந்துடாத, வா பாத்து வா. ஏம்மா அதுல நிக்கிற தொழிலதிபர் செல்வா மாதிரி தானமா இருக்குதே. அத்தாடி, ஆமாட்டி. ஏம்மா இவருக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சது தெரியலையேடி. ஊரறிய கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தெரியலையே. அவன் பெரிய தொழிலதிபராச்சே, அது எப்படி கிராண்டா கல்யாணம் நடத்திருப்பாங்களே, என்னன்னு தெரியலையே. இவளை நம்பி இவ எப்படிமா கல்யாணம் பண்ணா? ஏன் இப்படி சொல்றாங்க?
சரி நான் போய் கொடுத்துட்டு வரேன். என்ன?
ஆ சரிங்க. வாயை மூடிட்டு வா, நாம ஏதாவது பேச காலையில விழுந்துனா அவ்வளவுதான். இவனையும் நம்பி கல்யாணம் முடிச்சிருக்கானா, அவளுக்கு நல்ல தைரியம் தானே. ஊரறிய கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தெரியல, எங்க அந்த கூட்டிட்டு மாதிரி தெரியுது. எவ்வளவு பெரிய ஆளு, எப்படிமா கல்யாணம் பண்ணா தெரியலையேடி. ஆனா பொண்டாட்டிலாம் நல்லா தானே பாத்துட்டு இருக்கான், அதான் ஆச்சரியமா இருக்கு. சரி வாங்க, நம்மளுக்கு டாக்டர் வந்திருப்பாங்க, பாத்துட்டு போவோம். எத்தனை மாசம்? அத்தி ஏன் என் பொண்டாட்டி பேசணும்னு கேட்பான், எதுக்கு வம்பு? உங்களுக்கு எத்தனாவது மாசம்? ஒன்பது. அத்தி ஓடிடுவோம். என்ன கோமதி? ஒண்ணு இல்ல, சும்மா ஏதாவது பேசிட்டு போவாங்களா இருக்கும். செல்வா பத்தி என்னமோ? இல்ல இல்ல, பிசினஸ் மேன் சொன்னாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அம்மா எங்க டாக்டர் வந்துட்டாங்களா? இல்ல, இப்பதான் என் ஹஸ்பண்ட் உள்ள போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? நீங்களும் இங்கதான் பாக்கீங்களோ? ஆமா, நீங்களும் இங்கதான் பாக்கீங்களா? ஆமா. உங்களுக்கு எத்தனாவது மாசம்? இதா இன்னும் பத்து நாள்ல டெலிவரி இருக்கும். பரவாயில்லையே, உங்களுக்கு வயிறே தெரியலையே. அப்படியா? அப்போ உங்களுக்கு ஆம்பளை பையன் தான். எப்படி சொல்றீங்க? இங்க பாருங்க, என் வயிறை பாருங்க. எனக்கு நிச்சயமா பொம்பளை பிள்ளை தான் இருக்கும், உங்களுக்கு ஆம்பளை பையன் தான் இருப்பான். வயிறு சின்னதா ஊசியா இருக்குல்ல, ஆம்பளை பையன் தான். அப்படியா? என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா செக்கப்புக்கு? இல்ல, என் ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க, என் ஃப்ரெண்ட் வந்திருக்கா. அப்படியா? உங்க அம்மா அப்பா எல்லாம் வரலையா? இல்ல, இந்த நேரத்துல அம்மா கூட வந்தா நல்லா இருக்கும். புருஷன் என்ன இருந்தாலும் அவனுக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? பொம்பளை எல்லாம் பார்த்து பறிக்க செய்யும். இல்ல, என் ஹஸ்பண்ட் நல்லா பாப்பாரு. அப்படியா? இது முத பிள்ளையா ரெண்டாவது பிள்ளையா? மூத்த பையனுக்கு அஞ்சு வயசு ஆகுது. என்னது உங்களுக்கு மூத்த பிள்ளை இருக்குதா? நீங்க பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க. அப்படியா? எனக்கு இது தலை பிள்ளை தான். எட்டாம் மாசம் தான் ஆகுது, இன்னும் பொங்கி போடல. அப்படியா? உங்களுக்கு வளக்காப்புல வைப்பாங்களா? வைக்கல. என்னங்க பார்க்க அழகா இருக்கீங்க, ஒரு வளக்காப்பு வச்சிருக்கலாம்ல? என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா வைப்பாங்க. எல்லாத்துக்கும் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் தானே. யார் தான் உங்க ஹஸ்பண்ட்? இப்ப வருவாங்க.
என்ன போமா, உள்ள வரியா? இங்கே எல்லாம் செக்கப் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. உன்னதான் அவ்வளவு தூரம் நடக்க வைக்க முடியாதுல்ல. வா உள்ள போலாம் வா.
இவங்க தான் என் புருஷன்.
யாரு பேசிட்டு இருக்க?
அந்த அக்காட்ட அவங்க சொல்றாங்க எனக்கு இது பத்தி ரெண்டாவது பிள்ளை மாதிரியே இல்லையா, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கேனா.
அப்படிதாண்டி இருக்க. அதானே உன்னை விட்டுட்டு போக முடியல.
ஐயா அவங்கள பாருங்களேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. இவங்கதான் எங்க வீட்டாலே. இவன் தொழிலதிபர் செல்வா தானே? இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா எப்படி? இவால பொண்டாட்டி ஒரு கல்யாணம் முடிஞ்சமா தெரியலையே. இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுங்கிறத இப்பதான் தெரியுது. ஆத்தி இவன் பொண்டாட்டி நம்ம பேசுறதுக்கு நம்மள ஏதாவது பண்ணிடுவானா? ஆத்தி இவன் பொண்டாட்டி தெரியாம நான் பேசிட்டேனே, போச்சுதே. ஆத்தி நான் ஒன்றுணும். இந்த பையன் கூட இவன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கா?
நீங்க டாக்டர் பார்க்க போறீங்களா?
இல்லண்ணே.
இல்லம்மா உள்ள போ, நான் வேணா சொல்றேன், டாக்டர் பாப்பாங்க. உள்ள போமா.
இல்லண்ணே, எனக்கு வேற டாக்டர். பயப்படாதீங்க, இந்த டாக்டர் பாப்பாங்க, உள்ள வாங்க. இல்ல.
ஒண்ணு இல்லம்மா, வாங்க உள்ள வாங்க, நான் பார்க்க சொல்றேம்மா. உள்ள தாச்சி அலையண்டா, வாங்க உள்ள பார்க்கலாம்.
இவனா இப்படி பேசுறான்? இவன் அப்படி பேசுறான் கிடையாது. இவன் இவன் இல்லண்ணா, நான் எங்க அம்மா கூட வந்திருக்கேன், அங்கேயே பாத்துக்கிறதேனா.
ஆ சரிம்மா, பார்த்து போன.
ஆ சரிங்கண்ணா. பாவம் இல்ல எங்க
ஆ என்னம்மா
அவங்க சொன்னாங்க எனக்கு ஆம்பளை பையன் தான் இருக்குமா.
என்னடி சொல்ற?
ஆமா அவங்க தான் சொன்னாங்க, எனக்கு வயிறு சின்னதா ஊசியா இருக்கான், அதனால ஆம்பளை பையன் தான் இருக்குமா.
நிஜமா வாடி சொல்ற? ஆம்பளை பையன் இருக்குமா?
ஏன் உங்களுக்கு பொண்ணே வேண்டாமா?
அரண்மனைக்கு நிறைய வாரிசு வரட்டும், அதுக்கப்புறம் பொண்ணு நிறைய பெத்துக்கலாம்.
ம்,
சரி வா உள்ள வா, பாத்து வா. அக்கா ரோஹித்துங்க.
இங்கதான் போன மாதிரி இருந்தது.
அக்கா சரி உள்ள வாங்க, டாக்டர் பாத்துட்டு போயிடலாம்.
ஆ சரி, நீ உள்ள போ, நான் வாரேன்.
அக்கா நான் ரிப்போர்ட் எடுத்து வேற எதுல கொண்டு கொடுக்க போகணும், நீங்க பக்கத்துல நிக்கணும். வாங்கக்கா உள்ள.
சரிடா வாரேன், நீ போ வாரேன். அவ வருவாங்க, வாங்க நம்ம போலாம்.
சரி நீ நடக்கண்டா, இரு நான் தூக்கிட்டு போறேன்.
ஐயோ எல்லாரும் பாப்பாங்க, விடுங்க.
யார் பார்த்தா எனக்கு என்னடி, என் பொண்டாட்டி நான் தூக்கிட்டு தான் போவேன். வா. ம் என் பொண்டாட்டியை நான் தூக்கிட்டு தான் போவேன், நீ நடக்கலாம் வேண்டாண்டி. உன் பிஞ்சு கால தரையில பட்டா என்னத்துக்கு ஆகும்? அது எவ்வளவு சாஃப்டா இருக்கு, அதை வச்சு நடந்துட்டு இருக்கா. வா.
நீங்க என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க. பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் நல்லதா பாசமா இருக்கான், அவன் மேல உசிரைய வச்சிருக்கான். ஆனாலும் இவனை பத்தி கேள்விப்படுறது எதுவுமே சரியாவே இல்லையே. முன்னால நான் கேள்விப்பட்டேன், ஆனா இப்ப கேள்விப்படுறது வேற மாதிரி இருக்குதே. ஒருவேளை இந்த அஞ்சு வருஷத்துல வேற என்னமோ நடந்ததா? அழகி இறந்துட்டாங்கிற விருத்தில இவன் ஏதாவது பண்ணுனானா? இந்த அஞ்சு வருஷத்துல தான் இவன் மாறி இருக்கான், என்னமோ பண்ணிருக்கான். ஏன் எல்லாரும் இவனை பார்த்தா நடுங்குறாங்க? இவன் பொண்டாட்டினாலே யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இந்த அஞ்சு வருஷத்துல இவன் என்ன பண்ணுனா?
கீழே இறக்கி விடுங்கங்க.
இறக்கியே விட மாட்டேன், என் தங்கத்தை இறக்கி விட மாட்டேன்.
ஏங்க என் மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்க?
உண்மையில பாசமா இல்லாம என் உசுரடி, என் உலகம் எல்லாமே நீதான். நான் வாழ்றதே உனக்காக தாண்டி.
அப்படியா?
என் வாழ்க்கை உனக்காகவும் ராஜாவுக்காகவும் வயிற்றிருக்க பிள்ளைக்காகவும் தான்.
சரி, பிள்ளைங்க பிடிக்குமா நான் பிடிக்குமா? சிரிக்காம பதில சொல்லுங்க.
இப்போ இல்ல, எப்பவுமே என் அழகி தாண்டி எனக்கு பிடிக்கும். என் அழகி மட்டும் தான் எனக்கு பிடிக்கும். நீ தாண்டி என் உலகம் உசுறு. ஒண்ணுல இருந்து வந்த தாண்டி பிள்ளைங்க. உனக்கு முன்னாடி யாருமே இல்ல. ஒட்டுமொத்த சந்தோஷமே நீ தாண்டி. உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்,
என்ன வேணாலும்
என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, இல்ல நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு. நீ சொன்னா நான் செய்வேன்.
இவன் என்ன இவ்ளோ பைத்தியமா இருக்கான்? ஐயோ, உங்க பாசம் போதும். ஒரு நாளாவது வீட்டு வாசல்ல என்ன நிப்பாட்டுங்க போதும்.
ஆஹா, அது மட்டும் முடியாது. எப்பவும் அரண்மனைக்குள்ளதான் இருக்கணும். நீ எல்லாம் அரண்மனைக்குள்ள இருக்க வேண்டியவடி. நீ அரண்மனைக்குள்ள மகாராணி மாதிரி வாழணும்.
போங்கங்க.
ஐயோ அழகு அழகு. உனக்கு எப்படி அழகின்னு பேர் வச்சாங்க
அதே
தெரியும். இவ்வளவு அழகா இருந்தா அழகின்னு தானே பேர் வைக்க முடியும்.
எங்க
என்ன?
இல்ல, மொத குழந்தைக்கும் எனக்கு வளக்காப்பே வைக்கல, ரெண்டாவது குழந்தைக்கும்
அது அது
ஏன் திணறுதான்? இவங்கிட்ட இல்லாத பணமா இல்ல இவனால வைக்கதான் முடியாதா? எதுக்கு இதுக்கு மட்டும் யோசிக்கிறான்? என்ன மர்மமா இருக்குது? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது. இந்த செல்வ பத்தி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. ஏங்க ஆசையா இருக்குங்க.
அவ்வளவுதானே, வளக்காப்பு தானே, நாளைக்கே வச்சிருவோம்.
நிஜமா
என் பொண்டாட்டி கேட்டு நான் வைக்காம இருப்பேனா? கண்டிப்பா நாளைக்கு வளக்காப்பு வைக்கிறேன்டி.
நிஜமா
நிச்சயமா தங்கம் நாளைக்கு வச்சிருவோம். அழகிக்கு வைரம் வேணுமா, தங்கம் வேணுமா, உம் என்ன மாதிரி வேணும் உனக்கு? வலையில
அத்தனை பார்த்தேன். ஏங்க அதெல்லாம் வேண்டாம், பிங்க வழியில போதும்.
எங்க வலையில?
ஆமா, நிறைய பேரை கூப்பிட்டு விருந்து வச்சு அப்புறம் எல்லாரும் எனக்கு பிங்க வலையில போட்டு.
அது ஏன் எப்படிலாம் பண்ணணும்?
ஏங்க அதுக்கு பேர் தான் வளக்காப்புங்க. ஆசையா இருக்குங்க.
நீ ஆசைப்பட்டுட்டல, நீ ஆசைப்பட்டு நான் செய்யாம இருப்பேனா? என் அழகி ஆசைப்பட்டுட்டல, நாளைக்கு நிச்சயமா நீ ஆசைப்பட்ட மாதிரி செய்யறேன்.
பொண்டாட்டிக்காக என்ன வேணாலும் பண்ணுவான் போலுக்க. பாப்போம் நாளைக்கு இவன் எப்படி வளக்காப்ப நடத்துறான்னு பாப்போம். நாளைக்கு வளக்காப்ப நடத்தி நீ யாருன்னு தெரிஞ்சிரும். நிஜமா?
என் அழகி கேட்டா நான் என்ன வேணாலும் செய்வேண்டி. அதான் சொல்றேனே, நீ கேட்டா என்ன வேணாலும் நான் பண்ணுவேன். ஏன்னா எல்லாமே எனக்கு நீதான். நீ மட்டும் தாண்டி எனக்கு. வார்த்தையால எனக்கு சொல்ல தெரியலடி, எல்லாமே நீ மட்டும் தாண்டி.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க, அழாதீங்க.
சரி, அப்ப எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
சரி, கிட்ட வாங்க.
ஐ, அழகி எனக்கு மொத்தம் கொடுக்க போறேன். இன்னொன்னு
இது ஹாஸ்பிட்டல் மறந்துடண்டா.
ஹாஸ்பிட்டலா இருந்தா என்ன வந்தா எனக்கு என்ன? ம், கொடுக்கணும்.
இந்த குறும்பு சட்டைக்கு மட்டும் அழவே இல்லை.
கூடடி.
சின்ன பிள்ளை மாதிரி.
ம், இங்கொன்னு கொடுத்துறேன்.
அடிச்சிருவேன், போதும்.
கூடடி.
இவனை பத்தி புரிஞ்சுக்கவே முடியலையே, புரியாத மர்மமா இருக்கு. நான் விசாரிச்ச வரைக்கும் எல்லாருமே சில பேரை சொன்னா நடுங்குறாங்க. ஆனா இவன் இவகிட்ட குழந்தை மாதிரி நடந்துக்கிறதா. இவன் பண்ற சேட்டை, ஐயோ கோமதி, சீக்கிரம் இதெல்லாம் கண்டுபிடி. என்ன ஒரே குழப்பமா மர்மமா இருக்குது. நல்லதானே பாசமா இருக்கான், குழந்தை மாதிரி நடந்துக்கிடுதான். நீங்க உண்மையிலே குழந்தை தான் தெரியுமா?
அப்படியா?
ஆமா, மீச வச்ச குழந்தை, முரட்டு மீச வச்ச குழந்தை. நிஜமா தான் சொல்றேன், முரட்டு மீச வச்ச குழந்தை.